மேகதாது அணை கட்டப்பட்டு விட்டால் டெல்டா மாவட்டம் பாலைவனமாகிவிடும். தமிழகத்தில் ஜீவ நதியாக இருப்பது காவிரி நதிநீர். அந்த காவிரி நதிநீரை நம்பித்தான் பல பல லட்சம் விவசாயிகள் வேளாண் பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள். Tamil Nadu டில் இருக்கின்ற இருபது மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குவது காவிரி தண்ணீர். அப்படி இருக்கின்ற பொழுது அண்மையில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி இன்றைக்கு கர்நாடக அரசு இப்படி ஒரு தெளிவான திட்ட அறிக்கையை மத்திய நீர்வள ஆணையத்திடம் சமர்ப்பிப்போம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். உடனடியாக Tamil Nadu அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு மேகதாது அணை கட்டுவதற்கு எவ்வித உரிமையும் கர்நாடக அரசுக்கு தற்போது இல்லை. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. பதினைந்து ஆண்டுகளுக்கு காவிரி நதி நீர் தடுக்கவோ திருப்பவோ மடைமாற்றம் செய்யவோ கூடாதென்றும் ஒவ்வொரு மாதம் குறிப்பிட்ட அளவு தண்ணீரை கர்நாடக அரசு Tamil Nadu டிற்கு வழங்க வேண்டும். கிட்டத்தட்ட ஆண்டுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி தண்ணீர் Tamil Nadu க்கு வழங்க வேண்டும் என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்ப்புக்கு எதிராக கர்நாடக அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது குறித்து முதலமைச்சர் எந்த விளக்கமும் அளிக்காமல் இருப்பது வருத்தம் அளிக்கின்றது.